அனைவருக்கும் வணக்கம். நூற்றுக்கு நூறு உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எஸ்ஜிடி நியமன தேர்வில் தேர்ச்சி அடைந்த அனைத்து தேர்வர்களும் தங்களது முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றனர். அதாவது தங்கள் மாவட்டத்தில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்துக்கு சென்று தங்களுக்கு பணி வழங்கும்படி மனு கொடுத்து வருகின்றனர். ஒவ்வொரு மா முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் இந்த எஸ்ஜிடி தேர்வர்கள் தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். இது மட்டும் இல்லாமல் ட்விட்டர் எக்ஸ் தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட கோரிக்கையை வந்து முன்னெடுத்து வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் அமைச்சர்கள், மற்ற கட்சி தலைவர்கள் இவர்களிடத்தில் எல்லாம் தனது கோரிக்கையை வந்து முன்வைத்திருக்கின்றனர். நிறைய எஸ்ஜிடி தேர்வர்கள் வந்து நினைக்கிறாங்க, இந்த பணியிடத்தை வந்து மேலும் வந்து அதிகரிக்க முடியாதோ அப்படின்னு. அப்படின்லாம் இல்லை, வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அரசு பள்ளிகளில் மாணவர்களோட எண்ணிக்கை வந்து கணிசமாக உயர்ந்திருக்கிறது. அதற்கு தகுந்த ஆசிரியர்கள் மாணவர் விகிதாச்சாரம் சமன் செய்ய வேண்டும் முதலில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தற்காலிக ஆசிரியர்களை நீக்கிட்டு முழுமையாக வந்துட்டு நிரந்தர ஆசிரியர்களை நியமித்தோம் அப்படின்னா வந்துட்டு பணி வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டிஆர்பி ஆனுவல் பிளானரில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் நிறைய இருந்திருக்கிறது. அதை வந்து பூர்த்தி செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்ஜிடி தேர்வு நியமன தேர்வில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பணி வாய்ப்பு வழங்கினாங்க அப்படின்னா வந்துட்டு அதையும் வந்துட்டு ஒரு சரியான தரமான கல்வியை வந்து வழங்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். நமக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த சமயம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட மானிய கோரிக்கை, பள்ளிக்கல்வித்துறையோட மானிய கோரிக்கை என்ன டேட்டில் வந்துட்டு வாசிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு வாசிக்க போகிறாங்க கல்வித்துறை அமைச்சர். ஸோ வந்து அதனால நமக்கு ஏதாவது அதில் நமக்கு ஏதாவது வருமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. நிச்சயமாக உங்களோட முயற்சிகள் எல்லாத்தையும் முன்னெடுத்து வைங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கலைஞரோட சிலை, சில மாவட்டங்களில் கலைஞரோட சிலை கிட்ட மனு கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? அவரோட திருவுருவ சிலை கிட்ட மனு கொடுத்து தங்களோட கோரிக்கையை வந்துட்டு நியமன தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் வந்துட்டு முன்னெடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் தன்னால் இயன்ற அளவு ஏதோ ஒரு செயல் மூலம் தனது கோரிக்கையை வந்துட்டு அரசுக்கு சென்று சேரணும் அப்படின்னு முயற்சி செய்கிறாங்க. நீங்களும் உங்கள் பங்களிப்பு கான்ட்ரிபியூஷனை கொடுங்க. நிறைய தேர்வர்கள் வந்து ஒன் ஒன் ஜீரோ ஜீரோ பார்த்தீங்கன்னா முதல்வரோட உதவி மையம் அழைத்து தங்களது கோரிக்கையை வந்துட்டு பதிவு செய்து வருகின்றனர். மனு எண்ணையும் பதிவு செய்கிறாங்க. இப்படி நிறைய ஆசிரியர்கள் எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒளி வெள்ளம் விளக்கு ஏற்றி எரியணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொருவரும் தன்னுடைய முயற்சிகளை வந்து செய்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் கை கொடுங்க, ஒன்றிணைங்க. நிச்சயமா வந்து நமக்கான பணி வாய்ப்பு அப்படிங்கிறது விரைவில் வரும். ஓகேவா? மினிமம் வந்து ஒரு எயிட்டிக்கு மேலே எடுத்தவங்க எல்லாரும் உள்ளே போகிறதுக்கு தான் இவ்வளோ முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? இப்போ வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு வேக்கன்சிங்கிறது ரொம்ப குறைவான வேக்கன்சி. பன்னிரெண்டு ஆண்டு கால காத்திருப்புக்கு கிடைத்த பரிசு தான் இந்த தேர்வு அப்படின்னு நிறைய பேர் நினச்சி படித்தாங்க. ஆனால் மார்க் குறைஞ்ச ஓரளவுக்கு வந்து எடுத்திருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை.
ஆனால் இன்னும் முயன்றிருக்க வேண்டுமோ அப்படின்ற ஒரு அச்சம் நமக்குள்ளே வருது. கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக நிரப்பப்படாத இளநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் அதிகரித்து காலி பணியிடங்கள் முழுவதும் நிரப்புவதாக கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. நாளைய தினம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் மனு சென்று கொடுக்க போகிறாங்க. உங்களோட அதாவது மாவட்டங்களில் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஜாயின் பண்ணி நீங்களும் போயிட்டு மனு கொடுக்குறங்க, மனு கொடுங்க. உங்களோட முகவரி, அதே மாதிரி எங்கே கொடுக்க போகிறீங்களோ அதோட பெறுநர், அதோட சப்ஜெக்ட் என்ன அப்படின்றதையும் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு எழுதி கைப்பட எழுதி கூட கொடுக்கலாம். கைப்பட எழுதி கொண்டுட்டு போய் கொடுங்க. நிறைய அதாவது மனசளவில் வந்து பார்த்திங்கன்னா விரக்தி அடைஞ்சிருப்பீங்க. ஏதோ ஒரு வாய்ப்பு, நமக்கான வாய்ப்பு யாரோ ஒரு சிலராவது போகட்டும், சரிங்களா? அதனால நிச்சயமாக வந்துட்டு கை கொடுங்க, வெற்றி நிச்சயம். நன்றி.